சிஸ்டர், உங்கள் வீட்டில் மாடியில் நிறைய அடினியம் வச்சுருக்கீங்க. அந்த அடினியம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நீங்கள் சின்ன செடி பெரிய செடியெல்லாம் வெயிலில் வச்சுருக்கீங்க. மழையாக பெய்து மழை பெய்கிற வீடியோவை போட்ட உடனே எவ்வளோ சிஸ்டர், எப்படி சிஸ்டர் நீங்கள் காப்பாற்றுறீங்க, எவ்வளோ கேர் தான் கொடுக்குறீங்க என்னன்னு கேட்குறீங்க. அப்படி கிடையாது. அடினியம் வந்து அடினியமுக்கு மழை நல்லது தானேன்னு சொல்கிறீங்க. ஆனால் சில வீடியோவில் நல்லது இல்லைங்கிறீங்க. ஒரே ஒரு கான்செப்ட் மட்டும் புரிஞ்சுக்கோங்க, அடினியமுக்கு மழை நல்லது. எந்த செடியாக இருந்தாலும் மழையில் உள்ள சத்தை எடுத்துட்டு அவங்க என்னதான் நம்ம தோப்புக்கோ எதுக்கோ தண்ணி ஊற்றுனாலும் அந்த மழையில் அவங்க சத்தை எடுத்துட்டு அதில் இருக்க ஊட்டச்சத்தை எடுத்துகிட்டு வளர்றது வந்து பார்த்திங்கன்னா அதோட க்ரோத்தே வேறு மாதிரி தான் இருக்கும். எல்லா பிளான்ட்ஸுமே எந்த எந்த இதுனாலும். ஸோ அதனால் மழை எல்லா உயிர் உயிர்களுக்கும் நல்லது, செடிகளுக்கு சொல்கிறேன். ஆனால் அதிகமான மழை, நான் சொல்கிறது வந்து அதிகமான மழை அடினியமுக்கு நல்லதில்லை. அப்படி அதிகமாக மழை பெய்யும் போது அப்போ வருஷம் வருஷம் எல்லா பிளான்ட்டும் செத்து போயிடுமா, அப்போ நல்லது இல்லையா அப்படின்னு கேட்டால், அப்பா இது என்னடா அது சீடா பாருங்க, சீடு வந்து அப்படியே இதாயிடுச்சு மழையில், கலரே சேஞ்ச் ஆகி எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இது ஒரு சீடு ஒன்று தான், எப்படி போயிடுச்சு பாருங்க, ஒரு மாதிரி ஆயிடுச்சு பாருங்க. ஸோ அதிகமான மழை வரும்போது என்ன ஆகுதுன்னா இதுக்கு நல்லதில்லை. இந்த மாதிரி இதில் என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இங்கே பாருங்கள், எல்லோ கலரில் இங்கே ஒரு பூச்சி வந்திருக்கா, ஒரு ஒன் வீக்கில் வந்தது. இந்த மஞ்சள் கலரில் அப்படி நல்லா ஊறும், நிறைய மல்டிப்ளை அந்த மாதிரி இந்த மாதிரி பூச்சிகள் வரும். மோஸ்ட்லி என்னால் நிறைய இதை கட்டுப்படுத்த முடியாது, மருந்தடிக்க முடியாது, மழை வந்துடும். இந்த மாதிரிலாம் இருக்கும்போது இதுக்கான மருந்துகள் இருந்தாலுமே நான் பண்ணுறதில்ல. என்னோட சீனியர் மென்டர் எனக்கு சொல்லிக் கொடுத்தது, நீ எவ்வளோத்தை தான் காப்பாற்ற, என்ன தான் பண்ணுவ, அடினியம் தன்னாலே எல்லாத்துலேயும் ஹீலாகும் விட்டுரும்பாரு. அந்த மாதிரி நான் நிறைய விட்டுருக்கிறேன். இந்த மாதிரி வருவாங்க. ஏன்னா எனக்கிட்ட இந்த ஒரு டார்க் பிங்க் ரெட்டுன்னு கூட சொல்லலாம், இந்த கிறிஸ்பம் வந்து ரொம்ப வருஷமாக இருக்குது. இந்த மாதிரி வரும் போகும் வரும் போகும், நான் அப்படியே விட்டுடுவேன்னு வச்சுக்கோங்களேன். ரொம்ப மெனக்கெட்டு இது பண்ண மாட்டேன். ஏன்னா மழையில் நம்ம என்ன தான் பண்ணாலும் அதை ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் பிளான்ஸ் இருந்தால் பரவாயில்ல. எனக்கு தோட்டத்தில் நீங்கள் பார்த்துருக்கீங்க அவ்வளோ பிளான்ஸ் இருக்குது, அதுக்கு அந்த கேர்லாம் நான் பண்ண முடியாது. இன்னொன்று, எப்படி சிஸ்டர் இப்படி இவ்வளோ வச்சுருக்கிறீங்க, அதெல்லாம் அடிபடாதா போகாதா வராதான்னு கேட்டால் கண்டிப்பாக அடிபடும், அழுகும், போகும், வரும், எல்லாமே இருக்கும். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா அங்கே பாருங்கள், நம்ம சிண்டரில் தான் வச்சுருக்கோம். இந்த இடத்துல வந்து அழுகல் வந்துருந்துச்சு, அதை பிச்சு கட் பண்ணி எடுத்து போட்டாச்சு. இப்போ இந்த கட் பண்ணி எடுத்து போட்ட காயமுள்ள பகுதியை மழையில் நான் காமிக்கிறேன்றப்போ கண்டிப்பாக அது தண்ணி உள்ளே போய் ஃபுல் செடியும் அழுகும். அதை வந்து என்ன பண்ணுவேன், பார்த்துட்டேன் அப்படின்றதுனால தூக்கி என்னால் மழை தண்ணி படாமல் காப்பாற்ற முடியும். அடினியம் நூறு சதவீதம் காப்பாற்றலாமான்னு கேட்டால் எனக்கு தெரிஞ்சு தொண்ணூத்தஞ்சு சதவீதம் நம்ம நல்ல கேர் கொடுத்து பார்த்து பார்த்து வச்சுட்ருக்கோன்னா காப்பாற்றலாம். அங்கே பாருங்கள், இது வந்து என்னோட பர்பிள் ஜில்லி தான். பர்பிள் ஜில்லி மலையில் பாருங்கள், இந்த எட்ஜஸ் இப்படி காயும். இங்கே பாருங்களேன், இந்த எட்ஜஸ் வந்து இப்படி காஞ்சு போகும். இந்தா இதை இப்போ எடுத்துட்ருக்கேன் பாருங்கள், தெரியுதுங்களா? ஒரு இதில் அப்படியே பட்டு பட்டு வரும். இந்த பாருங்கள், தெரியுதுங்களா? ஏதோ வெண்டைக்காய் உடைக்கிற மாதிரி உடைச்சிட்ருக்கேனா நான்.
இங்கே பாருங்கள், இது இன்னும் கொஞ்சம் காயணும்னு நினைக்கிறேன். எப்படி இருக்குது பாருங்கள். அது மாதிரி இந்த இந்த எட்ஜஸை இப்படி செஞ்சோன்னாலே இப்படி நல்லா இது பண்ணி வந்துடும். கீழே உள்ளது பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். இந்தருங்க, அந்த மாதிரி உடஞ்ச இடத்துல இருந்தே, சாரி உங்களுக்கு கரெக்டாக தெரியுதா? உடஞ்ச இடத்துல இருந்தே பார்த்தீங்கன்னா துளுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. இங்கே பாருங்களேன், உடஞ்ச இடத்துல இருந்தே எப்படி துளுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க பாருங்க, தெரியுதா? ஸோ இந்த மாதிரி இருக்கும். ஸோ அடினியமில் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இதுதான் மண்கலவை அப்படின்றதும் கிடையாது. மழையில் நனைஞ்சா ஃபுல்லாக அழுகி போயிடும் அப்படின்னும் கிடையாது. மழையில் நனைகிற பிளான்ஸும் காப்பாற்றப்படுது, மழையில் நனையாமல் இருக்க பிளான்ஸும் அடி வாங்குது சில நேரங்களில். அதனால தான் சொன்னேன், தொண்ணூத்தஞ்சு சதவீதம் பார்த்து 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 அதுக்கு கேர் கொடுத்தோன்னா நம்மளால் காப்பாற்ற முடியும் தான். சில நேரம் பார்க்க முடியாமல் போகும்போது என்ன ஆகுதுன்னா, கொஞ்சம் அந்த மழை தண்ணி உள்ளே போய் இருக்க அந்த காயங்கள் நிறைய ஆகி அழுகி போயிடுது தான். ஸோ இது இப்படியே வச்சுருக்கீங்களே சிஸ்டர், இது எப்படி அடி வாங்குதான்னு கேட்டால் வாங்கும். சில பிளான்ஸ் வந்து அடி வாங்கும், அப்படியே கூட இருக்கும். பத்து வருஷமாக இதில் இப்படியே இருக்கக்கூடிய பிளான்ஸும் நிறைய இருக்குது என்கிட்ட. ஒரு அரபிக்கம்லாம் டென் இயர்ஸாக என்கிட்ட இருந்தது, செத்தும் போயிருக்குது. ரீசன் வந்து உள்ளுக்குள்ளே வந்து அந்த சாணம் இருக்குதுல்ல, சாணம் மாட்டு சாணத்தில் உள்ள அந்த புழு உள்ளே போய் இருந்தது நான் பார்த்தேன். பட் ஆனால் இன்னொருத்தவங்க சொல்கிறாங்க, நான் சாணமே யூஸ் பண்ணுறதில்ல, பட் எனக்கும் அந்த மாதிரி தான் ஆகுது அப்படிங்கிறாங்க. இப்போ இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் இப்படி செய்யக்கூடாது. சிசர்ஸ் வச்சு கட் பண்ணிவிட்டு இதுக்கு மேலே வந்து நம்ம என்ன பண்ணணும்னா பட்டைத்தூளோ மஞ்சளோ வச்சுட்டு மழை வந்துருச்சுன்னா என்ன பண்ணுறது, அதுக்கு பிளாஸ்டிக் கவர் போட்டு கவர் பண்ணலாம். இல்லைன்னா தூக்கி நீங்கள் உள்ளே வச்சிடலாம். இல்லை லைட்டாக மெழுகு விட்டிங்கன்னா அது அப்படியே மெழுகு சீல் பண்ணிடும். அந்த மாதிரி கூட இருக்கும். இந்த மாதிரி தான் இந்த மாதிரி ஆகும். இதெல்லாம் நார்மல். சிஸ்டர் மொட்டு வச்சுக்கிட்டே இருக்குது சிஸ்டர், ஆனால் பூக்கவே மாட்டேங்குது சிஸ்டர், கொட்டிகிட்டே இருக்குது சிஸ்டர். எனக்கும் அதே தான் ஆகுது. இங்கே பாருங்கள், மொட்டு வைக்கும், இந்த மாதிரி வரும், விழும். இதெல்லாம் மழை காலத்தில் இருக்கக்கூடியது. மொட்டு வைக்கிறது எல்லாமே பூத்துட்ருக்குமான்னு கேட்டால் கிடையாது. இங்கே பாருங்கள், அவ்வளோ மொட்டு வச்சுருக்கோம், ஆனால் என்ன பண்ணோம், அப்படியே டப்பு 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 கொட்டி போயிடும். இந்த மாதிரியும் தான் இருக்கும். இங்கே பாருங்கள், இது எவ்வளோ பெரிய பிளான்ட் இது. கண்டினியூஸ் ரெயின் வரப்போ இந்த மாதிரி இருக்கும். ஏன்னா என்னால் ஃபுல்லாத்தையும் கொண்டு போயெல்லாம் உள்ளே வச்சு காப்பாற்றுறதுக்கு முடியாது. முடிஞ்ச வரை அவாய்ட் பண்ணிக்கலாம், அவ்வளோதான். அந்த சீசனில் ஹார்ட் ப்ரூன் பண்ணுறது, ரீபாட் பண்ணுறது, புதுசாக பர்ச்சேஸ் பண்ணி வைக்கிறது, அந்த மாதிரி தான் நீங்கள் வந்து அவாய்ட் பண்ணிக்கலாம். அது வேணால் நீங்கள் அடினியமில் செய்யலாமே ஒழிய மழைக்கு காமிக்காமலே இருக்க முடியுமான்னு கேட்டால் இல்லை. இது நம்மளோட யூ தெரியும்ல, யூனிவர்ஸ், நம்மளோட லிட்டில் பாண்டா, அவங்க தான் பூத்து குலுங்கிட்டு இருந்தாங்க. இப்போ எப்படி இருக்காங்க பாருங்க சிஸ்டர், அடினியம் பூக்கவே இல்லை. இந்த மாதிரிலாம் வர்ற கொஸ்டின் சொல்கிறேன், பூக்கவே மாட்டேங்குது சிஸ்டர், நான் என்ன தான் சிஸ்டர் பண்ணுறது? இந்த சீசனுக்கு பூக்கவே பூக்காது. ஒரு பூ பார்த்தாலே அதுக்கு சில சமயம் அதிசயமாக தான் இருக்கும். ஏன்னா இதுக்கு கண்டிப்பாக வெயில் வேணும். ஸோ அந்த கேள்வி கேட்டவங்களுக்கு நான் சொன்னேன் ஒரு வீடியோ பண்ணுறேன்னு. மழையில தான் இது எல்லாத்தையுமே வச்சுருக்கிறேன். தோட்டத்தில் இருக்க எல்லாமே செவன்ட்டி பர்சன்டேஜ் ஆஃப் பிளான்ஸ் வந்து எனக்கு மழையை தான் இருக்குது. ஃபுல்லாகவே மழைக்கு எக்ஸ்போஸ் ஆகி தான் இருக்குது. வேறு வழி இல்லை. மழை காலங்களில் ஒன்று ரெண்டு அடினியம் அடி வாங்குது அப்படின்னா அதை நம்ம தாங்கிக்க தான் வேணும்.
கொஞ்சமாக வச்சுருக்கேன், மழைக்கே காமிக்காமல் ஃபுல்லாக தார்பலின் போட்டு கவர் பண்ணிடுறேன் அப்படின்னு இருக்கவங்க நீங்கள் தார்பலின் போட்டு கவர் பண்ணிடலாம். ஏன் சிஸ்டர் இப்போ நீங்கள் பண்ணலையா அப்படின்னு கேட்டால், என்கிட்ட இருக்கிற ஸ்டாக்குக்கு நான் தார்பலின் போட்டு கவர் பண்ணுறதுனால ஒரு நாள் நம்மளுக்கு வந்து இந்த லாஸ்ட் இயர் மாதிரிலாம் மழை கிடையாது, இந்த வருஷம் ரொம்ப மழை கிடையாது. அதனால் வந்து நீட் சன்லைட், இந்த மாதிரி லைட் சன்லைட் அதுக்கு எப்போயாவது கிடைக்குதுன்றது கூட நான் தார்பலின் போட்டு நான் அதை க்ளோஸ் பண்ணிட்டேன்னா அந்த சன்லைட் கூட அது கிடைக்காம போயிருமேன்னு இயற்கையில் நான் விட்டுடுறது. அதனால தான் நான் எப்போ சேல் கொடுத்தாலும் சொல்லுவேன், ரெண்டு மழை ரெண்டு வெயில், மூணு மழை மூணு வெயில், நாலு மழை நாலு வெயில், நாலு வருஷம் அஞ்சு வருஷத்துக்கு சொல்கிறேன். இத்தனை சீசன் பார்த்து அடினியம் தான் நான் சேலுக்கு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி நான் கொடுப்பேன். ஓகேவா? அதனால் இப்போ அடினியம் யார் கேட்டாலும் சேலுக்கு கிடையாது. டேபிள் ரோஸும் சேலுக்கு கிடையாது. ஏன்னா ஒரே ஒரு நாள் பத்து பேக் மட்டும் எடுத்து வச்சு அதை நான் சோல்ட் அவுட்டுன்னு சொல்லிட்டேன். நான் எனக்கு வீடியோ கண்டென்ட் எங்கிட்ட இந்த ப்ராடக்ட் இருக்குது, நான் சேல் பண்ணுறேன்னு தெரியணுன்றதுக்காக நான் யூடியூப்பில் பண்ணது. ஸோ ஃபுல் வீடியோவை பாருங்கள், என்ன கண்டென்ட் சொல்கிறேன்றதை புரிஞ்சுட்டு வாங்க வாங்க தங்கங்களா. Thank you, happy gardening.